வணக்கம். நிறைய பேர் கேட்டது, இந்த யோகாவில் எப்படி வெயிட் லூஸ் பண்ணலாம், how I can use yoga to reduce my weight or lose some weight. For that I'm going to show you some technique. நிறைய காலமாக நிறைய பேர் கேட்ட கேள்வி. நான் அதுக்கு பொதுவாக நீங்கள் யோகாவை வந்து ஒரு ஆன்மீகமாக பாவிங்கோ, அதோட அது ஒரு உங்களுக்கு கொஞ்சம் உங்களோட வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்குமான ஒரு விஷயமா அதை பாருங்க. தனியாக உங்களோட மெட்டீரியலிஸ்டிக் நீட்டை எதிர்பார்த்து உடம்பு குறையணும், ப்ரெஷர் குறையணும், கொலஸ்ட்ரால் குறையணும்னு செய்யாதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் என்ன செய்ய, மக்களுக்கு ஒவ்வொரு தேவை இருக்கும். தாங்கள் யோகாவில் கொஞ்சம் செய்து வெயிட் லூஸ் பண்ணினா சந்தோஷப்படுவினோம். அப்போ நான் யோசிச்சேன், அவைகளுக்கு யோகா மூலம் வெயிட் லூஸ் பண்ணினா யோகாவில் இன்னும் நம்பிக்கையும் யோகாவில் இன்னும் மதிப்பும் ஆர்வமும் வந்து இன்னும் யோகாவில் நிறைய செய்வினம். அப்போ அந்த யோகா ஒரு வழிகாட்டுதலாக அவளுக்கு இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் அவன் இந்த வெயிட் எல்லாம் லூஸ் பண்ணி சந்தோஷமா இருந்துச்சு நம்மன்னு சொன்னா இன்னும் உற்சாகமா அந்த யோகாவில் செய்வினம் என்ற ஒரு நம்பிக்கையில இந்த வீடியோவை போடுறேன். இது ஒரு முக்கியமான ஒரு கண்டினியூஸா வார ஆசனம். இதை முறையா நீங்க செய்தாலே உடம்பு ஆரோக்கியமா மனம் உறுதியாக இருக்கும். அதுக்கு தான் இதுக்கு பேரே வீர பத்திர ஆசனம். வீரம் என்று சொன்னா பவர், பத்திரம் என்று சொன்னா தைரியம். ஸோ வீரமும் பத்திரமும் என்று சொன்னா உடம்பு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்ல சக்தியாகவும் இருக்கும், அதே போல நல்ல உறுதியாகவும் இருக்கும். அது வந்து வீரபத்திரர் என்ற கிராமங்கள்ல இருக்கிற ஒரு துணை, ஒரு கிராமத்தையே வழி நடத்துகிற ஒரு காக்கும் தெய்வமாக அதை குறிச்சிருப்பினம் வீரபத்திரர், பத்திரர் என்று சொல்லி. பத்ரன் என்றது சிவன் அவதாரம். ஸோ அந்த வகையில வீரபத்திர ஆசனத்தை தான் மெயினா நீங்க செய்ய வேணும். இப்ப உங்களுக்கு உடம்புல வந்து வெயிட் குறைய வேணும் என்று நினைச்சீங்கன்னா, ஸோ அந்த வகையில இந்த வீரபத்திர ஆசனம் எப்படி செய்யறதுன்றதை காட்டுறேன். அதை உங்களுக்கு ஏழுமான அளவு செய்யலாம். இது ஏழாட்டி நீங்க ஒரு சேருன்ற உதவியோட ஒரு போல்ன்ற உதவியோட கூட நீங்க ஆரம்பத்துல இந்த பயிற்சியை செய்யலாம். வீரபத்திர ஆசனம் முழங்கால் இடுப்பு கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக ஒரு நிலையை புரிஞ்சு செய்து கொண்டு போக காலப்போக்கில் அந்த வீரபத்திர ஆசனத்துல நீங்க சிறப்பாக செய்யக்கூடியதா இருக்கும். இந்த வெயிட் லூஸ் பண்றதுக்கு ஏன் இந்த ஆசனம் மிக முக்கியம்னா, நான் முதலே குறிப்பிட்டது போல வெயிட் லூஸ் பண்ணணும்னா எங்களோட லார்ஜர் குரூப் ஆஃப் மசில்ஸை பாவிக்கணும். எங்கள்கிட்ட இருக்கிற அதிகமான தசை பகுதிகளை பாவிக்க வேணும். அதுலயும் குறிப்பாக ஃபேட் என்று சொல்ற அந்த விஷயங்கள் தேங்கி நிற்கிற இல்லாட்டி இருக்கிற முக்கியமான மசில்ஸ்களை நாங்க பாவிச்சா டக்குன்னு நாங்க வெயிட்டை லூஸ் பண்ணலாம். அது அந்த டெக்னிக் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை விளங்காம இருக்கும். அதாலேயே நிறைய காலம் நாங்க நிறைய செலவழிப்போம், ஆனா வெயிட்டை லூஸ் பண்ணிருக்க மாட்டோம். அதாலதான் நிறைய ஒரே இடத்துல இருக்க வேணாம், நடவுங்கோ உடம்பு அசைங்கோன்னு சொல்றது. அப்ப லார்ஜர் மசில்ஸ் வெயிட் கூட இருக்கிற மசில்ஸ், அந்த லார்ஜர் குரூப் ஆஃப் மசில்ஸுக்கு ஒர்க் கொடுத்தா, பெரிய வேலை கொடுத்தா பெரிய சக்தி போகும். இப்ப வீட்டுல ஒரு பெரிய லைட் எரிஞ்சா இல்லாட்டி பெரிய ஒரு டிவி வேலை செய்தா நிறைய கரண்ட் வீணாகும், நிறைய சக்தி வீணாகும். பெரிய விஷயம் செய்தா பெரிய சக்தி தேவைப்படும். அப்ப உடம்புல இருக்கிற கலரி சக்தியை வீணாக்கணும்னா அங்கிட்ட பெரிய பெரிய மசில்ஸை பாவிக்கணும். பெரிய மசில்ஸுக்கு நிறைய சக்தி போனோம்னா உடம்புல இருக்கிற சக்தி குறைய, தேங்கி நிற்கிற சக்தி, சேமிச்ச சக்தி எல்லாம் உடம்பு பாவிச்சு பாவிச்சு உடம்புல இருக்கிற தேவையில்லாத ஃபேட், தேவையில்லாத சக்தி, பாவிக்கப்படாத எல்லாம் அப்படியே பாவிச்சு அது உடம்பு விட்டு போயிடும். அதால நாங்க வெயிட்டை நாங்க நல்லா குறைக்கலாம். அப்ப அதுதான் வெரி சிம்பிளான ஐடியா. அப்ப லார்ஜர் குரூப் ஆஃப் மசில்ஸ், இந்த படக்ஸ், இந்த தாய்ஸ் தான் மெயின், துடையும் இந்த படக்ஸும். அடுத்ததாக நாங்க எங்களோட கோர் வயிற்றையும் பார்க்கணும். ஸோ அதுக்குரிய நல்ல ஆசனம் தான் இந்த வீரபத்ராசனம். நான் முன்னுக்கு ஒருக்கா செய்து காட்டுறேன், பிறகு பின்னுக்கு ஒருக்கா செய்து காட்டுறேன். அதை நீங்க வடிவா பார்த்துட்டு நீங்க வீட்டுல ஒரு காலையில 2 தரம், இரவு 2 தரம் செய்யலாம். முழங்கால் இடுப்புல பிரச்சனை இருந்தா, இந்த வெயிட் சில நேரம் கூட இருந்தா அந்த ஜாயின்ட்ஸ் ஏற்கனவே நோகும். அப்ப நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி அதை மெது மெதுவா செய்யலாம். இதே மாதிரி செய்யணும் இல்ல, அதுக்கு பிறகு நீங்க முன்னேறலாம். எப்பொருள் யார் யார் வாய் கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உங்களோட நிலை அறிஞ்சு புரிஞ்சு செய்யுங்கோ. தேவைப்பட்ட ஒரு மருத்துவருண்ட ஆலோசனையோ யோகா ஆசிரியர் ஆலோசனையோ எடுத்து இதை செய்யுங்க. இப்ப காட்டுறத வீரபத்திர ஆசனம். இதுல 18 படிநிலை இருக்கு. ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல இது ஒவ்வொரு ஒரு விதமா செய்வினம். எல்லாமே சரிதான். அது உங்களுக்கு எது சரி என்று படுதோ, உங்களுக்கு எது உடம்புக்கு நல்லா இருக்கோ அதை நீங்க செய்யலாம். ஸோ வீரபத்திராசனம் முதலாவது படிநிலை. முதுகு இப்படி நேரா இருக்கணும், உடம்பு அகலமா இருக்கணும். காலை இப்படி நல்லா அகட்டிட்டு வலது கால் பாதத்தை திருப்பிட்டு கண் வந்து பெருவிரலை பார்க்கணும். பிறகு ஒரு முழங்கால மெதுவாக மடிச்சிட்டு இந்த நிலைக்கு வரணும். இந்த கை தோல் மூடு இப்படி இருக்க வேணும். இந்த முழங்கால் இந்த இடுப்பு நல்ல பொசிஷன்ல இருந்த பிறகு வலது கை பாதத்தை அப்படியே போராம மேல வச்சுட்டு இடது கை மசில்ஸ் வந்து இந்த காதோட ஒட்டி இருக்கணும். இந்த நிலையில நிக்கல கண் இங்க விரலை பார்க்கணும். இதுக்கு பர்ஷகோண ஆசனம் என்று பேர். பிறகு வலது கை பாதத்தை இப்படி பக்கத்துல வச்சுட்டு இடது கையை மேல, இப்ப வயிறெல்லாம் நசிப்பட்டு துட படக்ஸ் எல்லாம் உழுப்படும். பிறகு மற்ற கையை உள்ளுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு இப்ப வலது கை மேல பார்க்க மூச்சு எடுத்து விட வேண்டும். பிறகு அப்படியே திரும்பி இதுக்கு பேர் ரிவர்ஸ் வாரியர். இப்படி பின்பக்கமா வர வேணும், பின்பக்கமா இருக்கணும். வலது முழங்கால் மடிஞ்சு இருக்கணும். இந்த முழங்கால் கொஞ்ச நேரமா மடிஞ்சு இருக்கிறபடியா சில நேரம் கொஞ்சம் நோகும், மெதுவா செய்யலாம். இதுக்கு ஆஞ்சநேயார் என்று பேர். இப்படி பின்பக்கமா சரிய வேணும். கடைசி நிலை ஒச்ச கால்ல வந்து பேலன்ஸ் பண்ணி இப்படியே ஒச்ச கால்ல நிக்க வேணும். இதெல்லாம் ஒரு பேலன்சிங்கான ஆசனம், நல்ல பெருமதியான ஆசனம். கடைசியா மறுபடியும் ஆஞ்சநேயா செய்துட்டு வாரியர் 1 இதை வந்து முடிக்கலாம். இதே இது அங்காளி பக்கம் செய்யறா 1 இப்படி வரும், 2 3 இடது கை, 4 வலது கையை வச்சு உடம்பு திருப்பி எப்படி இடுப்பு கீழே இருக்கணும், முழங்கால் இப்படி நேரா இருக்கணும். தென் 5 ரிவர்ஸ் வாரியர், 6 ஆஞ்சநேயா. 7, இப்படி ஒற்றை காலில் வந்து நிற்கிறது. 8, again Anjaneya. 9, warrior 1. இப்படியே நீங்கள் இதை முடிச்சா போதும். இப்படி ரெண்டு தரம் செய்யலாம். இப்போ ஒரு முறை முன்பக்கம் செய்து காட்டுறேன். இப்படி கையை கும்பிட்டுட்டு படிநிலை 1, வலது காலை திருப்பி number 2, நான் sorry number 1, நான் this is called number 1. Then number 2 Parsvakonasana. அப்படி மேல கையொட்டி இருக்கணும். இடுப்பு கமக்கட்டு கையெல்லாம் இது ஒரே நிலையில் இருக்கணும். Then number 3, right hand side, left hand up. Number 4, left hand in, right hand up. Number 5, reverse warrior. Number 6, Anjaneya. எவ்வளவு வளையலாமோ அவ்வளவு வளைங்கோ. இந்த கால் நல்லா வடிவா வச்சு வளைய வேணும். Then go for a standing on the one leg. கையை நல்லா முன்னுக்கு நீட்டி இப்படி ஒற்றை காலில் நிக்கிறேன். பிறகு மறுபடியும் ஆஞ்சநேயா, தென் வாரியர் 1. இப்படி ரெண்டு ரவுண்ட் ஒருக்கா, பிறகு மற்ற மாதிரி ஒருக்கா செய்தா வலது இடது, பிறகு அப்படி ரெண்டு தரம் காலையிலையும் மாலையிலையும் செய்வீங்கன்னா உடம்புல பரிபூரணமான மாற்றம் இருக்கும். கொஞ்ச நாள்ல ஒரு 2-3 கிழமையிலேயே நீங்க உடம்பு லைட்டா மாறும், வெயிட் குறைஞ்சு உடம்புல நல்ல சக்தி இருக்கும். இந்த ஆசனம் கொஞ்சம் நிறைய உடம்புல இருக்கிற கலரிஸை பேர்ன் பண்ணும், சக்தியை பேர்ன் பண்ணும். இது செய்யக்குள்ள கொஞ்சம் களைப்பு, உடம்புல வேர்வை வரலாம். பயிற்சியை கண்டினியூ பண்ண நல்ல மாற்றம் வரும். செய்து பாருங்க, 4 பேரோட நல்ல விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. வாழ்க வளமுடன்.